தன் மகனுக்கு விதவிதமா சமைச்சு போட்ட ராணி அம்மா தன் மகன் திரு பாலமுருகனின் வெளியூர் நண்பர்களுக்கும் அப்பப்போ வீட்டு சாப்பாடு விருந்து வைக்க, இதையே சென்னைக்கு பிழைப்புக்காக வர்ற பேச்சுலர்ஸ்களுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுக்கிற ஹோம் ஃபுட் தொழிலா செஞ்சா என்னன்னு தோண, சென்னை Velachery ராம்நகர்ல இந்த அம்மா பையனால ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த moms hot pack catering home made food delivery business. டிஃபனுக்கு வெறும் சட்னி சாம்பாரே கொடுத்து போர் அடிக்காம கடப்பா வடகரின்னு வெரைட்டி காட்டுறது தான் ராணி அம்மாவுடைய ஸ்டைல். இதனாலேயே வேலைக்கு போகிற கப்புள்ஸ், பேச்சுலர்ஸ், முதியவர்கள்னு பலரும் இவங்க வீட்டு உணவை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ராணி அம்மாவோட அன்பான பேச்சு அவங்க உணவை ருசிச்சு பார்க்கணுங்கிற ஆர்வத்தை கொடுத்துச்சு.
இதில் வந்து வெளியூர்லேருந்து வந்து நம்ம சென்னையில் வேலை பார்க்குற பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஹோட்டலில் சாப்பிட்டு நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அதனால் ஹோம் ஃபுட்டு கிடச்சா அவங்க பிள்ளைங்களாம் நல்லாயிருக்கும்னு நிறைய பேர் விரும்புகிறாங்க. அதை
என்னோடய அம்மா பார்த்திங்கன்னா ஒரு 25 வருஷமாக நிறைய உணவகங்களில் சிறுதானிய உணவுகள் சமைச்சு தர ஹோட்டலுங்களில் வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ அதை கொண்டு இப்போ நாங்கள் இதை ஒரு 2 வருஷமாக செஞ்சு பேச்சுலர்ஸ்க்கு சமைச்சு கொடுத்துட்ருக்கோம்.
நல்ல சாப்பாடு செஞ்சு நம்ம நல்லா இதுவாக கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இது ஆரம்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஸோ எனக்குமே வந்து இந்த உணவு தொழிலில் ஈடுபடணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது ஆரம்பத்துலேருந்தே படித்து முடிச்சதுக்கப்புறம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் இருக்கிற ஏரியாவில் நிறையா பேச்சுலர்ஸ்க்கு உணவு தேவைப்படுறது இருந்தது தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை வச்சு அம்மாவோட திறமையை யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லி கடந்த சில வருஷங்களாக இதை செஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம சமைச்ச உணவுகளை சில்வர் கண்டெய்னரில் பேக் பண்ணி காலையில் நைட்டு 2 வேளையும் நம்ம வீட்டுக்கே கொண்டு போய் டெலிவரி கொடுக்குறோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அண்டு லஞ்ச் பார்த்திங்கன்னா காலையில் 7 மணிக்கு டெலிவரி ஸ்டார்ட் பண்ணி 9 மணிக்குள்ளே கஸ்டமரோட தேவைக்கேற்ற மாதிரி அவங்க வீட்டுக்கே டெலிவரி கொடுக்குறோம். அதே மாதிரி இரவு உணவு பார்த்திங்கன்னா சாயங்காலம் 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஒரு 8:30 9 மணிக்குள்ளே அவங்க வீட்டுக்கே டெலிவரி கொடுக்குறோம்.
சமைக்கிற வேலை எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை. அது இல்லாமல் நாங்கள் கூட்டு குடும்பமாக இருந்ததுனால எங்களுக்கு வந்து எந்த நேரமும் எங்கள் வீட்டில் சமையல் நடந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் கூட்டு குடும்பன்றது ஒரு 20 பேர்கிட்ட நாங்கள் எங்கள் குடும்பத்தில் இருந்தோம் நாங்கள். அதனால் எனக்கு வந்து சமையலுன்றது சமைச்சு நான் கொடுத்து மற்றவங்க சாப்பிட்றது எனக்கு பார்க்க ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு இந்த சமையல் வேலை ரொம்ப விரும்பி தான் நான் செய்கிறேன்.
இது பார்த்திங்கன்னா மந்த்லி 5000 ருபீஸ் நான்வெஜ்ஜுக்கும் 4800 வெஜ்ஜுக்கும் சார்ஜ் பண்ணுறோம். நம்மக்கிட்ட 1 மந்த் சர்வீஸ் எடுத்தால் மந்த்லி 26 டேஸ், அதாவது மண்டே டு சாட்டர்டே நம்ம சர்வீஸ் கொடுக்குறோம். இந்த 26 டேஸில் உங்களுக்கு எப்போ வேணால் நீங்கள் ஃபுட்டை ஹோல்ட் பண்ணிக்கலாம். உங்களோட ஃபுட்டு 1 டே கூட வேஸ்ட் ஆகாது. நீங்கள் ஹோல்ட் பண்ணுற ஒவ்வொரு நாளும் மாத கடைசியில் அது உங்களுக்கு கேரி ஃபார்வேர்ட் ஆகிடும்.
ஒருத்தருக்கு 200 கிராம் சார், 6லேருந்து 7 பீஸு. நம்ம ஆமாம், சிக்கனில் வந்து ஒருத்தருக்கு 6லேருந்து 7 பீஸு, 200 கிராம் வரும் ஒருத்தருக்கு கணக்கு.
சிக்கன். இட்லிலாம் எப்படி சார்? இப்போ எத்தனை இட்லி வைக்கிறீங்க?
இப்போ இட்லி நம்ம கொடுக்கறது வந்து 5 இட்லி சார். கஸ்டமர் எக்ஸ்ட்ரா கேட்டாலும் நம்ம கொடுப்போம். ஒரு இட்லி 2 இட்லி எக்ஸ்ட்ரா வைங்கன்னு. இட்லி மட்டும் இல்லை, சப்பாத்தி எந்த ஐட்டமாக இருந்தாலும் கஸ்டமர் எக்ஸ்ட்ரா கேட்டால் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுப்போம், இல்லைன்னு சொல்ல மாட்டோம். இப்போ நம்ம மெனு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ திங்கக்கிழமை ஒரு நாள் வந்து நம்ம பொங்கல் காலையில் டிஃபனுக்கு பொங்கல், சாம்பார், மெதுவடை கொடுக்குறோம். அந்த டிஃபன் வந்து அடுத்து ஒரு வாரத்துக்கு ரிப்பீட் ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃபனில் நம்ம வாரத்தில் 3 நாள் வந்து சைடிஷ் வடை கொடுக்குறோம். லஞ்சில் பார்த்தீங்கன்னா மதியான சாப்பாடுக்கு ஒயிட் ரைஸ், குழம்பு, பொரியல். இது வந்து வாரத்தில் 6 நாளும் 6 விதமாக மாறிக்கிட்டே இருக்கும். இது இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் நம்ம வெஜ் பிரியாணி கொடுக்குறோம், வெரைட்டி ரைஸ் கொடுக்குறோம். ஸோ மோஸ்ட்லி கஸ்டமருக்கு எந்த விதத்துலையும் மெனு ரிப்பீட் ஆகாமல் பார்த்துக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் நம்ம மதிய லஞ்சோட முட்டை கொடுக்குறோம். வாரத்தில் ஒரு நாள் இரவு டின்னரோட நம்ம சிக்கன் அப்படி இல்லைன்னா மீன் கொடுக்குறோம்.
நான்வெஜ்ஜு செஞ்சுட்டோமேன்னு சொல்லி அவங்களுக்கு சாதாரணமாக விட்டுற மாட்டோம். அவங்களுக்கும் ஸ்பெஷலான டிஷ் தான் கொடுப்போம்.
வெஜ்ஜு மக்களுக்கும்.
வெஜ்ஜி மக்களுக்கும் நாங்கள் கொடுப்போம்.
ஓகே, இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம்?
இன்றைக்கி நாங்கள் வெஜ்ஜுக்கு கடப்பா செஞ்சுருக்கோம்.
ஓகே
நான்வெஜ்ஜுக்கு வந்து சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கோம்.
அதே மாதிரி இது டைம் டேபிள் போட்ட மாதிரி இன்னைக்கு இதுதான்ற மாதிரி இல்லாமல் இந்த வாரம் திங்கக்கிழமை லஞ்சுக்கு ஒரு ஐட்டம் வந்ததுன்னா அடுத்த வாரம் திங்கக்கிழமை அது இல்லாத மாதிரி முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கிறோம். ஸோ கஸ்டமருக்கு மோஸ்ட்லி அது போர் அடிக்காமல் இருக்கும். நம்மக்கிட்ட வெஜ் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாலும் சரி, நான்வெஜ் பண்ணாலும் சரி, 2 பேருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எந்த ஒரு குறைவும் இல்லாமல் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம அடுப்பு பற்ற வைக்கும் போதே இந்த உணவு போய் சேர்றவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னு மனசில் நம்ம நினைக்கணும். நினச்சி நம்ம சமைச்சாலே அந்த சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஓகே, மனசுக்கும் சமையலுக்கும் சம்மந்தம் இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. கோவமாக சமைக்கும் போது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். அதனால் சமைக்கும் போதே இந்த சாப்பாடு போய் நல்ல விதமாக அவங்களுக்கு சேரணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்க இந்த சாப்பாடை சாப்பிட்டுன்னு நம்ம மனசில் நினைக்கணும். நினச்சோம்னா அது கண்டிப்பான பலன் உண்டு.
வீட்டு சாப்பாடோட அந்த இது மாறிடக்கூடாதுன்றதுக்காக நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஆர்டர் எடுக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இந்த சமையல் செய்கிறது மெயினாக என்னோடய அம்மா. ஸோ ஹெல்ப்புக்கு மற்ற ஆளுங்க இருக்காங்களே தவிர முக்கியமான உணவு தயாரிக்கிறது வந்து எங்களோட அம்மா தான். ஸோ அதனால் அந்த சுவையும் தரமும் மாறாமல் எங்களால் வீட்டு சாப்பாடாகவே கொடுக்க முடியுது கஸ்டமருக்கு.
வீட்டு சமையல்ல
வீட்டு சமையலுக்கும் ஹோட்டல் சமையலுக்கும் வந்து மசாலா தான் ரொம்ப வித்தியாசம். அந்த நானே வந்து ஹோட்டல் சாப்பாடெலாம் சாப்பிடவே மாட்டேன். ஏன்னா அதில் இருக்க காரம், ஸ்பைசஸ்ஸு எல்லாமே அந்த பச்சை மிளகா நிறைய சேர்ப்பாங்க. நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் பச்சை மிளகா வந்து ரொம்ப சேர்க்க மாட்டேன். ஏன்னா பச்சை மிளகா நிறைய பேருக்கு வந்து ஒத்துக்கிறது இல்லை. முடிஞ்ச வரைக்கும் காஞ்ச மிளகா மசாலா கூட முடிஞ்ச வரைக்கும் வறுத்து அரைச்சி தான் போடுவேன் நான்.
பவுடராக கூட போட மாட்டேன் நான். அது அப்பப்போ அரைச்சி அந்த மசாலா போடுறதுனால அந்த ருசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். அப்படி வீட்டில் எப்படி செய்யணுமோ நம்ம அதே தான் மற்றவங்களுக்கும். ஒரு சின்ன ஆமாம், நாங்களும் அதை தான், நான் அதை தான் நினச்சி நினச்சி சமைப்பேன்.
நீங்களே தான் சாப்பிடுறீங்க?
நாமளும் இந்த சாப்பாடு தானே சாப்பிட்றோம், அதனால் நல்ல விதமாக சமைச்சு நல்ல விதமாக கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒத்துக்கிற மாதிரி தான் நமக்கு ஒத்துக்கும், நமக்கு ஒத்துக்கிற மாதிரி தான் அவங்களுக்கும் ஒத்துக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நம்மக்கிட்ட பே பண்ணாங்கன்னா 26 days நம்ம சர்வீஸ் கொடுக்குறோம். 1 மந்த்துக்கு கஸ்டமர் நமக்கு பே பண்ணாங்கன்னா 26 நாள் சர்வீஸ் கொடுக்குறோம். இந்த 26 நாளுன்றது வந்து எப்போ வேணால் இருக்கலாம். அதாவது மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30க்குள்ளே இருக்கணுன்றது இல்லை. அவங்க எப்போ வேணும்னாலும் மந்த் மிடில் கூட சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு இன்கேஸ் இந்த 24 6 நாளுக்கு இடையில் எப்போ வேணாலும் அவங்க ஃபுட்டை ஹோல்ட் பண்ணிக்கலான்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் நம்ம வச்சுருக்கோம். ஊருக்கு போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்மக்கிட்ட முந்தைய நாள் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ நாள் ஃபுட்டு தேவைப்படலையோ அந்த நாளை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் முடியும் போது அத்தனை நாளை நம்ம நீட்டிச்சு திருப்பி கொடுக்குறோம். ஒரு நாள் கூட இதில் கஸ்டமருக்கு ஃபுட்டு வேஸ்டேஜ் இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா சண்டே ஒரு நாள் மட்டும் கஸ்டமருக்கு நம்ம ஃபுட்டு கொடுக்கறதில்ல. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் மோஸ்ட்லி அதை விரும்புறதில்ல, வெளியில் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறாங்க, வெளியில் போவாங்க. ஸோ அந்த நாள் அவங்களுக்கு ஃபுட்டு வேஸ்ட் ஆக வேணாம் அப்படின்றதால மண்டே டு சாட்டர்டே மட்டும் நம்ம சர்வீஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி கஸ்டமருக்கு இன்கேஸ் டெலிவரி டைமிங் செட் ஆகலை, ரொம்ப சீக்கிரம் வேணும்னா கூட கஸ்டமர் டேரெக்டாக கிச்சனுக்கே வந்து நம்ம கிச்சன்லேயே ஃபுட்டு கலெக்ட் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி கஸ்டமர்ஸ் எப்போ வேணால் நம்ம கிச்சனை வந்து பார்க்கலாம். நம்ம கிச்சன் க்ளோஸ்டாக வைக்கிறது இல்லை. எப்போ வேணால் வந்து உள்ளேயே கூட உட்காந்து சுற்றி பார்த்துட்டு இங்கேயே ஃபுட்டை கலெக்ட் பண்ணிட்டு போகலாம். நம்ம கிச்சன் பார்த்தீங்கன்னா மடிப்பாக்கம் ராம்நகரில் அமைஞ்சிருக்கு. இதை சுற்றி இருக்கிற ஒரு 7லேருந்து 8 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம சர்வீஸ் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு Velachery, பள்ளிக்கரணை, துரைப்பாக்கம், பெருங்குடி, ஆதம்பாக்கம், தரமணி, இப்போதைக்கு இந்த சர்வீஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை தாண்டி நம்மளால் இப்போதைக்கு கொடுக்க முடியாது. இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கேட்டாங்கன்னா கரெக்டான டைமுக்கு நம்ம சர்வீஸ் கொடுத்துடலாம்.
ஃபஸ்ட்டு வீட்டில் இருந்தே இதை ஆரம்பிப்போம், 10 பேருக்கு கொடுத்து பார்ப்போம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லி அப்படி ஆரம்பித்தது தான் இது. 10 பேராகி 20 பேராகி இன்றைக்கி 50 100 பேர்கிட்ட வந்திருக்கு.
அம்மாவோட டேஸ்ட்டை கொண்டு போய் நிறைய பேருக்கு சேர்க்கணும் அப்படின்றதால தான் மாம்ஸ் ஹாட் பேக்குன்ற நேம்லேயே இதை வச்சு கண்டினியூஸாக நடத்திட்டு வந்துட்டுருக்கேன் நான். இப்போ கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபன் பாக்ஸ்க்காக 1200 எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறோம். இந்த 1200க்கு கஸ்டமருக்கு 3 புது டிஃபன் பாக்ஸ், பிரேக்ஃபாஸ்ட்க்கு ஒன்று, லஞ்சுக்கு ஒன்று, டின்னருக்கு ஒன்று, தனித்தனியாக 3 டிஃபன் பாக்ஸ் கொடுத்துட்றோம். இந்த டிஃபன் பாக்ஸில் வந்து கஸ்டமரோட நேம் மென்ஷன் பண்ணி கொடுத்துட்றோம். அதனால் ஒருத்தரோட கஸ்டமரோட டிஃபன் பாக்ஸ் இன்னொரு கஸ்டமருக்கு மிஸ் ஆகாது. அவங்களோட டிஃபன் பாக்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு வரும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் கஸ்டமருக்கு ஃபுட்டு தேவைப்படலை அப்படின்னாலும் அந்த டிஃபன் பாக்ஸை அவங்ககிட்டயே நம்ம சரண்டர் பண்ணிடுவோம்.
இப்போது இதை நாங்கள் திறக்கும் போது பார்த்தீங்கன்னா நாங்கள் பேச்சுலர்ஸ் தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து ஓப்பன் பண்ணோம். ஆனால் நம்மக்கிட்ட பேச்சுலர்ஸ் மட்டும் இல்லை, ஃபேமிலியாக கூட வாங்கிக்கிறாங்க. ஒரு ஃபேமிலியில் 2 பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போகிறவங்க அவங்களோட நேரம் பெருசாக செலவாகாமல் இருக்கிறதுக்காக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுமா கூட நம்மக்கிட்ட ஃபுட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி வயசானவங்க நிறையா பேர் நம்மக்கிட்ட ஃபுட்டு வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி எல்லா கஸ்டமர்கிட்டையும் சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட் வாங்கும் போது அவங்கக்கிட்ட ஏதாவது குறை இருக்கான்னு கேட்டுக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது இதில் மெனு சேஞ்சஸ் பண்ணுமா, ஏதாவது உங்களுக்கு போர் அடிக்குதா அப்படின்னு கஸ்டமர்கிட்ட ஒவ்வொரு மாதமும் அவங்கக்கிட்ட இதை கேட்டுக்கிறதால அவங்ககிட்டேருந்து ஃபீட்பேக் உடனே உடனே கிடச்சிருது. ஸோ கஸ்டமருக்கு ஏதாவது குறை இருந்தாலும் அதை அடுத்த மாதம் அது இல்லாத மாதிரி நாங்கள் நிவர்த்தி பண்ணிடுறோம். இப்போ இந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமர்கிட்டேருந்து காசு வாங்குகிறோம், நம்ம ஃபுட்டு கொடுக்குறோம், ஒரு தொழில்ன்றதை தாண்டி எங்கள் அம்மா வந்து இதில் ரொம்ப உன்னிப்பாக இருப்பாங்க. அதாவது நான் எப்பயாவது இந்த 2 வருடத்தில் சோர்வாக இருந்தாலோ என்னால் நடத்த முடியல, ஏன்னா ஒரு உணவு தொழிலை வந்து ஒரு 2 வருஷம் கண்டினியூஸாக நடத்துறன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதில் எனக்கு ரொம்பவும் உறுதுணையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா.
வேலை அதிகமாக இருந்தாலும் நான் சந்தோஷமாக தான் செய்கிறேன். எனக்கு அதெல்லாம் வருத்தமே கிடையாது. வீட்டில் வேலை இல்லாமல் இருந்தால் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். 2 நாள் லீவ் எடுத்துகிட்டு இருந்துட்டாலும் ஐயோ பொழுதே போக மாட்டேங்குதே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே, நான் இதுக்கு நம்ம வேலையை செஞ்சுருக்கலாமே அப்படின்னு தோணும். நான் வேலை செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
அவங்களுக்கு இது மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட்னால தான் நான் இதை இன்னும் டெவலப் பண்ணணும், ஓகே நல்ல ஃபுட்டை 4 பேருக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மாதம் முழுசாக வாங்கணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. சிலருக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் தேவைப்படும், சிலருக்கு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட அதுக்கு என்ன அமௌண்ட்டோ அதை மட்டும் நம்ம சார்ஜ் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு சர்வீஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம். மோஸ்ட்லி நாங்கள் டெலிவரி கொடுக்குற லொக்கேஷன்லேருந்து கஸ்டமர் கால் பண்ணால் அவங்களுக்கு முடியாதுன்னு சொல்லாமல் எவ்வளோ சீக்கிரம் ஃபுட்டை கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க சென்னை Velachery Ram Nagar சரௌண்டிங்கில் இருக்கிற பேச்சுலர்ஸ் மட்டும் இல்லை, ஹோம் ஃபுட் நீடு இருக்கிற யாராக இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் எனி டைம் உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
எல்லாருக்காகவும் தான் இந்த இது நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கேட்டரிங் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். நல்ல சாப்பாடு கொடுக்குறோன்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் அதே மாதிரி நம்பி வாங்கி சாப்பிடுங்க. எங்கள் சாப்பாடு ரொம்ப நல்லாவே இருக்கும். எல்லாருக்கும் சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
இது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயும் கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா என்னதான் நம்ம டயர்டாக இருந்தாலும் சம்டைம்ஸ் திடீர்னு எதிர்பார்க்காத போது கஸ்டமர்கிட்ட வந்து நைட்டு ஒரு 9 மணிக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும், இன்றைக்கி டிஃபன் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்க்கும்போது ஓ இதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்படுறோன்னும் போது அந்த கஷ்டம் வந்து தெரியாமையே போயிடும். திரும்ப அடுத்த நாளுக்கு இன்னும் பெட்டராக என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சிருவோம்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.